கிசா மாஸ் பூஜா குட்டி இவங்க வந்து அவங்களுக்காக ஒரு ஜெபம் கேட்டிருக்கிறாங்க. நிச்சயமாக உங்களுக்காக இப்போது ஜெபம் செய்யப்படும். அதே போல உங்களுக்காக ஒரு வேத வசனத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும். ஹல்லேலூயா. அப்ப உங்களோட வாழ்க்கையில ஆரம்ப கால வாழ்க்கையில உங்களோட எல்லா காரியங்களுமே வந்து ஒரு சாதாரணமா இருந்திருக்கலாம், ஒன்றுக்கும் உதவாமல் இருந்திருக்கலாம், இல்லையா? ஒரு கைவிடப்பட்ட நிலையில கூட ஒரு சாதாரணமாக இருந்திருக்கலாம். ஆனா இப்ப நீங்க கர்த்தருக்குள்ள இருக்கிற பொழுது நிச்சயமாக உங்களுடைய அந்த முடிவு வந்து சம்பூர்ணமா இருக்கும், அதாவது நிறைவா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும். அப்ப ஆண்டவர் வந்து குறைவுகள் எல்லாவற்றையுமே நிறைவாக்குகிறவர். அப்ப நாங்க மனிதர்கள் வந்து குறைவானவர்கள், எங்களுடைய குறைவுகள் அனைத்தையுமே அவர் நிறைவாக்குகிறவர் தான் எங்களுடைய கர்த்தர். ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு வந்து உங்களுடைய முடிவு வந்து சம்பூர்ணமா இருக்க போகுது, முழுமையா இருக்க போகுது, நிறைவா இருக்க போகுது. ஹல்லேலூயா. அப்ப நாங்க கண்களை மூடி உங்களுக்காக நாங்கள் இப்போது செபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி பரிசுத்தரே, உன்னதமானவரே, அப்பா தகப்பனே, இந்த செபத்தை கேட்டவருக்காய் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை தந்தமைக்காய் நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த செபத்தை கேட்டவருக்கு ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையிலே சப்பா அவருடைய முடிவு ஆண்டவரே சம்பூர்ணமாய் விளங்கும்படியாக கர்த்தாவே நீர் அவருடைய வாழ்க்கையை அவரை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நான் செபிக்கிறேன். கர்த்தாவே, இந்த சகோதரரை ஆண்டவரே நீங்க நிறைவாய் முழுமையாய் ஆசீர்வதிக்கும்படியாக நான் செபிக்கிறேன். இவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே என்னென்ன குறைவுகள், என்னென்ன போராட்டங்கள், என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் என் தேவன் ஆண்டவரே மாற்றி போடும்படியாக நான் செபிக்கிறேன். அவற்றிலிருந்து இவரை விடுதலையாக்கும்படியாக நான் செபிக்கிறேன். கர்த்தாவே, இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே இவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஆரம்ப காலம் அற்பமாய் இருந்தாலும் இவருடைய முடிவு காலம் சம்பூர்ணமாய் விளங்கும்படியாக என் தேவன் இவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே அற்புதம் செய்யும்படியாக நான் செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே இவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே போராட்டங்கள், பலவீனங்கள், வியாதிகள் எல்லாவற்றிலும் இருந்து இவரை முற்றிலுமாக விடுதலையாக்கும்படியாக நான் செபிக்கிறேன். என்னென்ன காரியங்களுக்காக ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாரோ ஆண்டவரே அந்த எதிர்பார்ப்புகள் அனைவற்றையும் ஆண்டவரே நீங்க ஆண்டவரே நிறைவாக்கும்படியாக நான் செபிக்கிறேன். என்னென்ன சூழ்நிலைகள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்து இவரை நீங்க முற்றிலுமாக விடுதலையாக்கி பாதுகாக்கும்படியாக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே உம்முடைய கரம் இவரோடு இருந்து இவரை வழி நடத்தட்டும் ஆண்டவரே. தகப்பன் இவருக்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கட்டளையிடும்படியாக நான் செபிக்கிறேன். கர்த்தாவே உம்முடைய ஆசீர்வாதங்களையும் ஐஸ்வர்யங்களையும் தடை பண்ணுகிற பொல்லாத சத்ருவானவனுடைய வல்லமைகள் அனைத்தும் நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாய்க்காதே போகும்படியாக நான் செபிக்கிறேன். கர்த்தாவே குறைவுகளை நிறைவாக்குகிறவர் நீங்க ஏசப்பா. என்ன காரணத்துக்காக இந்த ஜெபத்தை ஆண்டவர் இவர் கேட்டிருந்தாலும் ஆண்டவர் அவற்றை நீங்க அறிந்திருக்கிறீங்க ஏசப்பா.
ஆண்டவரே, மனிதனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் நீங்க உள்ளான இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஏசப்பா. தகப்பன், இவருடைய இருதயத்திலே இருக்கிற எல்லாவற்றையும் நீங்க ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரே, இவருடைய தேவைகள், பிரச்சனைகள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நீங்க வாய்க்க பண்ணும்படியாக நான் செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, உன்னதமானவரே தகப்பனே, இவரோடு கூட இருந்து நீங்க வழி நடத்துங்க. இவருடைய இவருடைய தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படட்டும். செய்கிற வேலைகள், குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கைகளின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். எல்லா தேவைகளும் சந்திக்கப்படட்டும். காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் நீங்க ஏசப்பா. ஆவியானவர் கூட இருந்து வழி நடத்துங்க. எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கி மீட்டு இவரை பாதுகாத்து கொள்ளும்படியாக ஆண்டவர் உம்முடைய தகப்பனே, உம்முடைய பரிசுத்தமான இரத்த கோட்டைக்குள்ளாக இவருடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதையும் ஆக்கவும் அப்பா ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. பொறுப்படுத்தி வழி நடத்துவீராக. எல்லா தேவைகளும் சந்திக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால். பொல்லாத உபத்திரவங்கள், போராட்டங்கள்ல இருந்து இவரை நீங்க விடுதலையாக்கி ரட்சித்துக் கொள்ளும்படியாக ஆண்டவரே, உம்முடைய வல்லமை உள்ள கரத்திலே இவரை முற்றிலுமாக ஒப்பு கொடுத்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கண்டிப்பா உங்களோட ஜெபம் ஆண்டவர் கேட்டிருக்கிறார். நிச்சயமாக நீங்க என்ன காரியத்துக்காக இந்த ஜெபத்தை கேட்டீங்களோ நிச்சயமாக அந்த காரியத்தை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நிச்சயமாக அவர் உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.